வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மீன ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதனே குரு தான். ராசிக்கு 10 கூடிய ஒரு குரு. இது வரைக்கும் 2ஆம் இடத்துல சாதகமாக இருந்தார் மேசத்தில். இப்போ ரிஷபம் 3ஆம் இடத்துக்கு போயிருக்கார். இது சாதகமானு கேட்டால் குருவுக்கு அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. அதே வேளையில் ரொம்பவும் கடினமான ஒரு நிலையும் தராது. பெரிய அளவில் ஒரு பாதிப்புகள் தரக்கூடிய அமைப்பு இல்லை. இருந்தாலும் சற்று சில விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் சில விஷயங்களை முக்கியமான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது சிறப்பு. என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த குரு 3க்கு வரும்போது உங்களுக்கு இடமாற்ற சிந்தனை அதிகரிக்கும். அதாவது தொழில் வேலையில் இடம் மாறலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல் வேலையில் இடமாற்றம் பண்ணலாமா, அல்லது இருப்பிட மாற்றம், வீடு வாடகை வீடோ அல்லது சொந்த வீடோ அதில் ஒரு சில மாற்றங்கள் செய்யலாமான்ற எண்ணங்கள் வரும். அதே போல் பயணங்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய வேலை சார்ந்து பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அதே போல் உங்களுக்கு தாய் வழி உறவுகளோட சில பிரச்சனைகளை சந்திக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் போட்டியும் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான் இது. உங்களுக்கு எதிரிகளாக புதிதாக நபர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது கூட வேலை செய்யக்கூடிய நபர் உடன் வேலை பணிபுரிபவர்களாக இருக்கலாம், உடன் மேலே இருக்கக்கூடிய வேலை அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது இது போன்ற விஷயங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் இதில் கவனமாக இருந்தால் இந்த விஷயங்களை தவிர்க்கலாம். உங்களுடைய செயல்பாடுகளில் சிறப்பாக செயல்படும் போது கவனமாக செயல்படும். மற்றவர்கள் உங்கள் மீது எந்த குறை சொன்னாலும் அது நிற்க போகிறதில்லை. அது முக்கியம். அடுத்து தொழில் செய்கிறவங்க முதலீடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் புதிதான தொழில்கள் தொடங்கும் போது அது அனுபவம் இல்லாத தொழிலாக இருந்து தொடங்கிவிட்டால் அதில் சிக்கல் வந்துடும். அனுபவம் உள்ள தொழில்களாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தை நன்கு கவனித்து அதில் முதலீடு செய்வது சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்புங்க. வியாபாரத்திலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக யாருக்கும் கடன் கொடுப்பது அல்லது நீண்ட நாட்களாக பணம் வசூல் பண்ணாமல் பெண்டிங்கில் வைக்கிறது இதெல்லாம் சிறப்பு இல்லை. கொடுத்த பணமே பொருளை கொடுத்தாலும் அல்லது நீங்கள் எந்த வணிகம் செய்தாலும் எந்த வியாபாரம் செய்தாலும் அதில் குறிப்பிட்ட கால இடைவெளியிலேயே அந்த பணத்தை வாங்கி கொள்வது சிறப்பாக இருக்கும். அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த குருவுடைய பார்வைப்பட்ட இடங்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும். அப்போ குரு 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவி உறவு நிலைகளில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனைகள் இருந்தாலும் அது கொஞ்சம் சுமூகமாகும். சிலருக்கு திருமண முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கைகூடும். குருபலன் இல்லை, குரு பார்வை இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் உங்கள் தசாபுத்திகள் ரொம்ப சாதகமாக இருந்து இந்த குருவுடைய அமைப்பு சற்று இருக்கு, சற்று அந்த 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால திருமணம் ஏதோ ஒரு வகையில் அது நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் கணவன் மனைவி உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பார்ட்னர்ஷிப்னு சொல்லக்கூடிய கூட்டாளிகளோடு பிரச்சனை, நண்பர்களோட சில பிரச்சனை இருந்தால் அது சரியாகக்கூடிய அமைப்பு உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள். அதே போல் 9 தந்தையுடைய வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டம்ன்ற மாதிரி திடீர் பணவரவு வர வாய்ப்புகளும் உண்டு. அப்போது இந்த ரெண்டு விஷயங்களும் கலந்து தான் இருக்குது. ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதில் இந்த விஷயங்கள்லாம் பாசிட்டிவ் தான் உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு 11 குரு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு வரும்போது பணம் வருமானம் வந்து கொண்டிருக்கிறதுல பெரிய தடைகள் இல்லை. ஆனால் அந்த பணத்தை சரியாக கையாள வேண்டும். இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகளோ அல்லது ஆடம்பர செலவுகளுக்கோ போகும்போது கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் கொடுக்கும். அப்போ பணம் வருது, அது கடனாக வருவது நிச்சயமாக எளிதாக கடன் கிடைச்சதுனாலும் கடன் என்பது திருத்தி செலுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுக்கு உரிய வட்டியும் இருக்குது, அதுக்கு உரிய காலகட்டம் இருக்குது. அதுவே வந்து நம்மளை பெரிய அளவில் அச்சுறுத்துகிற அளவுக்கு கொண்டு வராத அளவுக்கு நாம் அதில் கவனம் செலுத்திக்கணும் இந்த மீனராசிக்காரர். அப்போ கடன், வண்டி வாகன போக்குவரத்து, பேச்சு இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இடமாற்றம் சிந்தனை இருக்கும்போது தகுந்த வேலை கிடைத்த பிறகு இருக்கிற வேலையை விட்டுட்டு அந்த வேலையை மாறுறது கொஞ்சம் சிறப்பு. அதே போல் அலைச்சல்கள் தவிர்க்க முடியாது. அதற்குரிய திட்டமிடுதலோட முன்னெச்சரிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் அதுவும் சிறப்பாக இருக்கும். முதல்ல சொன்ன ஒரு அமைப்பு திருமணம், குழந்தை, அதே போல் கணவன் மனைவி உறவு நிலை, தந்தை வழி உறவுகளால் ஆதாயம், இதெல்லாம் வந்து சிறப்பான அமைப்பில் இருக்குது. பயணங்களால் நன்மை, பயணங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வெளிமாநில பயணங்கள் அது போன்றவை அதிகம் சந்திக்கக்கூடிய சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான அமைப்பில் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த குரு பயிற்சியானது சற்று உங்களுக்கு கவனம் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த அமைப்போட உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடைபெறும் போது இந்த கோச்சார குருவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதாவது இப்போ குரு பயிற்சினால் வர்றது இருந்தாலும் பெரிய பாதிப்புகளை தராது, சிறிய சிறிய பாதிப்புகள் தான் தரும், நன்றாக இருக்கும். நீங்கள் இந்த குரு பயிற்சியினால் சற்று உங்களுக்கு கவனம் கூடுதல் இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது மீனராசி. நன்றி, வணக்கம்.